அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன், tarot card reader, Reiki healer and numerologist. நம்மளோட சேனலில் டேரட் ரீடிங்கில் இருக்க பேசிக் கோர்ஸை பற்றி, அதனுடைய கான்செப்டை பற்றி போட்டுட்ருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி டேரட் டெக்கில் இருக்க முதல் கார்டை பற்றி போடலாம். ஃபஸ்ட்டு கார்டு என்னென்னா ஃபூல் கார்டு. அதோட நம்பர் என்னென்னா 0. 0 to 21, மொத்தம் 22 கார்ட்ஸ் வந்து மேஜர் கார்டு. ஸோ இந்த கார்டுமே மேஜர் கார்டு தான். இந்த கார்டு எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இதில் இருக்க பிக்சரை பார்க்கும்பொழுதே இந்த ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபியருமே கிடையாது. ரொம்ப ஹெவி will பவரோடு இருக்கார். அவரால் எது வேணாலும் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும், எதை வேணாலும் சாதிக்க முடியுன்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கார். ஹை ரிஸ்க் பர்சன், ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் இவருக்கு வந்து ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குது. எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார். ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுது இது முடிவு எப்படி இருக்கும், இது வந்து நம்மளுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிலாம் அவருக்கு கவலை கிடையாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த விஷயத்தை அவர் பண்ணிடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பர்சனுக்கு வந்து ரொம்ப ஒரு will power இருக்குது, எதையோ சாதிக்கணுன்ற ஒரு விஷயத்துக்கான ஆர்வம் இருக்குது, எதையோ கற்றுக்கணுன்றதுக்கான ஆர்வம் இருக்குது, வாழ்க்கையில் எப்படி வேணாலுமே முன்னேறணுன்ற அந்த ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் என்ன இல்லை, பர்டிகுலர் கைடன்ஸ் அந்த பர்சன்கிட்ட இல்லை. இது பண்ணால் இதன் விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சிந்திக்கிற எண்ணங்கள் இந்த பர்சன்கிட்ட இல்லை. ஒரு அமைதியான பீஸ்ஃபுல்லான ஒரு இன்னர் பீஸ் இருக்குது, கன்ஃபியூஷன் இல்லை. ஆனால் அந்த பர்சன் கிட்ட தெளிவான முடிவெடுக்கிறதுக்கான சிந்தனையும் இல்லாமல் தான் இருக்கார். அவர் வந்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கான ஒரு ஆர்வத்தோடு இருக்கார். ஏன்னா அந்த பர்சன் பார்த்தீங்கன்னா எங்கே நின்றுட்டுருக்காரு, ஒரு மலையில் இருக்க உச்சியில் நின்றுட்டுருக்காரு. ஒன்று அவர் ஃபால் ஆகி கீழே விழலாம், அப்படி இல்லைன்னா ரிட்டர்ன் கூட வரலாம். அவரோட எனர்ஜி வந்து அவ்வளோ ஒரு பீக்கில் இருக்குது. அவரோட அந்த எனர்ஜி வந்து அவருக்கு சொல்லுது, இதை நீ பண்ணு, இதை நீ பண்ணு, இந்த நீ பண்ணு அப்படின்ற ஆர்வம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ அவர் வந்து லாஸே ஆனாலுமே, அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னும் பொழுது ஒரு லாஸே ஆனாலுமே அந்த லாஸ் எல்லாம் அவருக்கு பெருசாக தெரியாது. இதில் சாதிச்சே ஆகணுன்ற அந்த எண்ணம் மட்டுமே அந்த பர்சன் கிட்ட அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பர்டிகுலர் பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா, யார் சொன்னாலுமே அதை காதில் கூட வாங்க மாட்டாங்க. அவங்க இன்னர் தாட் அவங்களுக்கு என்ன வந்து ஆர்டர் பண்ணதோ அதை மட்டுமே செய்வாங்க. ரொம்ப ரிஸ்க் டேக்கர்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ மற்றவங்க எதனா கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது கூட காது கொடுத்து கூட அந்த சமயத்தில் கேட்க மாட்டாங்க. இதெல்லாமே அவங்களோட மைனஸில் வந்துடும். ஸோ இப்போ இந்த மாதிரி பர்டிகுலர் பர்சனுக்கு என்ன வந்து நம்மளுக்கு கைடன்ஸ் கொடுக்க முடியும்? மற்றவங்கள பேச்சை கேளுங்க, அட்வைஸை கேளுங்க, அவங்க சொல்கிற ஐடியாஸை கேளுங்க, இப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த பர்டிகுலர் கார்டு என்ன சொல்லுது அப்படின்ட்டு நான் கொஞ்சம் கரெக்டாக உங்களுக்கு பேசிக்கான விஷயங்களை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த நம்பர் என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது, 0. 0ன்னு சொல்லும் பொழுது வேல்யூவே இல்லையே அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் இதை எப்படி நினச்சி பாருங்கள், எதனா ஒரு நம்பர் கூட 0வை போட்டோன்னா அதோட வேல்யூ வந்து அதோடைய வேல்யூ டபுளாக மாறுது. ஒரு 2 இருக்குது, பக்கத்தில் 0வாக மாற்றணுன்னா என்ன ஆகுது? போட்டோன்னா என்னவா மாறுது? 20ஆக மாறுது. அதே மாதிரி ஒரு 1 பக்கத்தில் 0வாக போட்டோன்னா 10ஆக மாறும். அதே மாதிரி 100 பக்கத்தில் 0வாக போட்டோன்னா 1000ஆக மாறும். ஸோ இந்த 0ன்ற நம்பர் ஒரு பர்டிகுலர் பர்சனை எந்த ஒரு ஹையர் அத்தாரிட்டியான பவருக்கும் கூட்டிகிட்டு போகிறதுக்கான எனர்ஜியை வச்சிட்ருக்கு. இந்த எனர்ஜியை கரெக்டாக லைஃப்பில் அப்ளை பண்ணி, அது ரிலேஷன்ஷிப்லேயா இருக்கட்டும், மணிலையாக இருக்கட்டும், ஸ்டடீஸ்லேயா இருக்கட்டும், எதில் அப்ளை பண்ணாலுமே ஒரு கரெக்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கறதுக்கு இந்த கார்டு ரெடியாக இருக்குது. ஸோ அதுக்கான தெளிவான கைடன்ஸ் வேணும்னா நம்ம கரெக்டாக டேரட் ரீடிங் படிச்சிருக்கணும். ஓகே, இந்த பேசிக் இன்ஃபர்மேஷனை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு பதிவில் அடுத்த கார்டான 1 நம்பர் கார்டு த மெஜிஷியனை பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.